கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்னா உங்களுக்கு தான் இந்த கேள்வி. உண்மையாகவே கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா எதனால மக்கள் இப்படி கஷ்டப்படுறாங்க? அது யாருடைய கடவுளா இருந்தாலும் சரி, இப்படி ஒரு நேர சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுறத பார்த்துட்டு ஒரு கடவுள் எப்படி சும்மா இருக்காரு? இதுக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச பதிலை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். பைபிள்ல உபாகமம் என்று ஒரு புஸ்தகம் உண்டு. அதனுடைய பதினைந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் என்ன சொல்லுகிறது? தேசத்திலே எளியவர்கள் இல்லாதிருப்பதில்லை, ஆகையால் உன் தேசத்திலே சிறுமைப்பட்டவனும் எளியவனுமாகிய உன் சகோதரனுக்கு உன் கையை தாராளமாய் திறக்க வேண்டும் என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். ஆமாங்க, நம்ம தேசத்துல சிறியவர்களும் எளியவர்களும் இருப்பார்கள் என்று அன்னைக்கே இறைவன் எழுதி வச்சிட்டாரு. அதை யாராலும் மாற்ற முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய் என்று அவர் சொல்லுகிறார். நம்ம தேசத்துல கஷ்டப்படுறவங்க இருக்கிறதுனாலதான் நன்மை செய்கிறவர்களும் இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எல்லாரும் வசதி படைச்சவங்களா இருந்தா நாம யாருக்கு நன்மைகளை செய்வோம்? எல்லாரும் பாவப்பட்டவங்களா இருக்காங்க, அது கடவுளுடைய தப்பு என்று சொல்வதை காட்டிலும் நாம நன்மை செய்யாமல் இருந்தால் அது நம்முடைய தப்பு. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. அப்போஸ்தலர் இருபது முப்பத்தி ஐந்தில் வாங்குகிறதை காட்டிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று இயேசு சொன்னார். டிசம்பர் வந்தாலே ஒரே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் தான். அதிலும் எங்க கன்னியாகுமரியில எந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் ஆட்டம் பாட்டமாக தான் இருக்கும். எல்லாரும் பார்க்கணும்னு பெரிய குடில் செய்றீங்க, உங்க சர்ச்சஸை அழகா டெக்கரேஷன் பண்றீங்க, அதற்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் காசு செலவு பண்றீங்க. அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுல அதிகமா மதுபானம் சேல்ஸ் ஆகும். ஓகே, அது உங்க பர்சனல், நீங்க என்ஜாய் பண்றீங்க. ஆனால் அதே நேரம் நம்ம ஊர்லயே தேவையோடு எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ ஆர்ஃபனேஜஸ் இருக்கு. இப்படிப்பட்டவர்களுக்கு நாம நன்மைகளை செய்கிறோமா? எழுதி வச்சுக்கோங்க. லட்சக்கணக்கில் காசு செலவு பண்ணி நீங்க கிறிஸ்துமஸை கொண்டாடுறீங்க, வீடியோஸ் போட்டோஸ் எடுத்து சோசியல் மீடியாஸ்ல போடுறீங்களே, அதிலெல்லாம் கிடைக்காத ஒரு சந்தோஷம் நூறு ரூபாயை எடுத்து தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்து பாருங்க, அது அங்க உண்மையான சந்தோஷம்.